ராஜராஜ சோழன் சோழர்களின் புகழ்பெற்ற மன்னர்களுள் ஒருவனாவான். சோழ மரபினரின் பொற்காலம் என்று போற்றத்தக்க வகையில் ஆட்சி செய்தார். இவர் மகன் முதலாம் ராஜேந்திரன் காலத்தில் சோழ நாடு கடல் கடந்து பரவ செய்யும் பெருமைக்கு அடிகோலியதும் இம்மன்னரே. ராஜராஜ சோழனின் முப்பதாண்டு ஆட்சி காலமே சோழ பேரரசின் வரலாற்றில் மிக முக்கியமாக விளங்கியது. ஆட்சி முறை, இராணுவம், நுண்கலை, கட்டிடக்கலை, சமயம், இலக்கியம் ஆகிய பல்வேறு துறைகளில் புதிய எழுச்சியை கண்ட சோழ பேரரசின் கொள்கைகளை இவரது ஆட்சியில் உருப்பெற்றவையே. ராஜராஜனால் வென்று கைப்பற்றப்பட்ட நாடுகளுள் ஈழமும் ஒன்று. கொடுமை மிக்க சிங்களர்கள் வசமிருந்த ஈழ மண்டலத்தை இம்மன்னன் கைப்பற்றியதன் மூலம் இவனது புகழ் எண் திசைகளிலும் பரவியது. தஞ்சையில் ராஜராஜ சோழன் எடுப்பித்த சிறந்த கோயிலுக்கு ஈழத்தின் பல கிராமங்களை தானமாக அளித்தான் என்றும் ஈழப் படையெடுப்பை பற்றி திருவாலங்காட்டு பட்டயங்கள் சிறப்பாக குறிப்பிடுகின்றன. இப்படையெடுப்பின் பொழுது ஈழ மண்டலத்தில் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தவன் ஐந்தாம் மகிந்தன் என்பவன் ஆவான். முதலாம் ராஜேந்திரனின் தலைமையில் சோழப்படை சென்ற பொழுது இம்மன்னனே ஆட்சியில் இருந்தான். மகிந்தன் ஆட்சியில் பத்தாம் ஆண்டிற்கு பிறகு ஓர் இராணுவ புரட்சி ஏற்பட்டு அதன் விளைவாக பெரும் குழப்பம் விளைந்தது. கேரள கன்னட வீரர்களின் செல்வாக்கு இவன் நாடு முழுவதும் பரவியதே இந்த குறைபாட்டிற்கு காரணமாக இருக்கலாம். இராணுவ புரட்சியின் விளைவாய் மகிந்தன் ஈழ மண்டலத்தின் தென்கிழக்கில் உள்ள ரோகண நாட்டிற்கு தப்பி ஓடினான். இதனால் ஈழ மண்டலத்தின் வடபகுதியை ராஜராஜன் எளிதில் கைப்பற்றி மும்முடி சோழ மண்டலம் என்று அதற்கு பெயரிட்டான் என்று கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. சோழ படையெடுப்பு ஈழ நாட்டில் ஒரு நிலையான விளைவை ஏற்படுத்தியது. ஓர் ஆயிரம் ஆண்டிற்கு மேலாக ஈழத்தின் தலைநகராக விளங்கிய அனுராதபுரம் இப்போரில் சோழரால் அழிக்கப்பட்டது. இந்நகரில் இராணுவ காவல் நிலையமாக விளங்க பொலனறுவையை சோழரது புதிய தலைநகராக்கப்பட்டது. ராஜராஜ சோழனுக்கு முன்னர் ஈழத்தின் மீது படையெடுத்துச் சென்ற தமிழ் மன்னர்கள் அதன் வடபகுதியை கைப்பற்றுவது மட்டுமே தங்களது குறிக்கோளாக கொண்டிருந்தனர். ஆனால் ராஜராஜ சோழன் ஈழ மண்டலம் முழுமையையும் கைப்பற்றி தன் ஆட்சிக்குட்படுத்தப்பட்டதாக எண்ணியதால் பழைய தலைநகரை விடுத்து புதிய தலைநகரை அமைத்துக் கொண்டான். பிற்காலத்தில் சிங்கள வேந்தனாகிய முதலாம் விஜயபாகு அனுராதாபுரத்தில் முடிசூட பெற்றான் என்றாலும் பொலனறுவையை தொடர்ந்து தன் தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தான். ராஜராஜனின் கல்வெட்டுகள் பல ஈழத்தில் உள்ளன. ஈழத்தை சோழர்கள் கைப்பற்றியதை கொண்டாடும் வகையில் பொலனறுவையில் ராஜராஜன் சிவனுக்கு ஒரு கற்றளி எடுப்பித்தான். பொலனறுவை நகரின் சுவருக்குள் அமைந்துள்ள இந்த அழகிய சிவாலயம் ஈழ நாட்டில் காணப்படும் பிரதான சின்னங்களில் இன்றளவும் நன்கு பாதுகாக்கப்பட்டுள்ளது. இதன் கட்டிட அமைப்பை காணும் பொழுது இது கிபி பத்து முதல் பனிரெண்டாம் நூற்றாண்டுக்குள்ளேயே கட்டப்பட்ட சோழர் காலத்து கோயில்கள் போன்றே அமைந்துள்ளது. இதுபோல மேலும் பல வரலாற்று நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள BioScope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.